உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இன்று நடந்த உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டில் முதல் பரிசையும் இரண்டாவது பரிசையும், அதாவது காளை அடக்குவதில் முதல் பரிசையும் இரண்டாவது பரிசையும் வென்றது வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர். முதல் பரிசை வென்ற இளைஞர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா நத்தம் காந்திநகரை சேர்ந்த, அதாவது திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் காந்தி நகரை சேர்ந்த அன்பு தம்பி பார்த்திபன் வந்து முதல் பரிசு வந்து பெற்றிருக்காரு. 14 காளைகள் வந்து அடக்கியிருக்காரு. தம்பிக்கு மூவேந்தர்_மீடியா சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் என்னோட குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய ஊர் சார்பாகவும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சார்பாக வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். மூன்றாம் பரிசு வென்ற அந்த இளைஞருக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னோட குடும்பத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்தடுத்த வெற்றி கனிகளை வந்து இவங்கள் சூட என்னோட வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். பாலமேட்டில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கான அந்த மரபுரிமை, அந்த பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அந்த காளை அப்படின்ற அந்த உச்சரிப்பு அப்படின்றது வந்து இடைக்காலங்களில் தடை விகித்தாலும் கூடிய விரைவில் சரியான சட்ட வழக்கறிஞரை நாடி அந்த மீண்டும் அந்த மரபுரிமையை மீட்டெடுப்பதற்கான வேலையும் வழக்கறிஞர்கள் வந்து முன்னெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏறு தழுவுதலுக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கும் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதே போல் தான் இன்றைக்கி கூட நம்ம பார்த்தோம். உண்மையிலே நத்தம் காந்திநகரை சேர்ந்த தம்பி பார்த்திபன் வந்து அவரை வரவேற்கிறதுக்கு இப்போ நம்ம கிளம்பிட்டோம். நத்தத்துக்கு வந்து கிளம்பிட்டோம். நம்ம ஊர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தான் நத்தம் காந்தி நகருங்கிறது. நத்தத்துலேருந்து ஒரு கரெக்டாக 1 கிலோமீட்டர் தான் ஊருக்குள்ளே. அதனால் தம்பியை வரவேற்க வந்து நம்ம கிளம்பிட்டோம். அதே போல் இந்த மஞ்சம்பட்டின்னு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா நான் பொண்ணெடுத்த ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஊர், அதாவது கள்ளந்திரி அருகே இருக்கக்கூடிய மஞ்சம்பட்டியை சேர்ந்த துளசிராம் அவரை தம்பியும் வரவேற்கக்கூடிய அந்த வீடியோ வந்து அந்த சகோதரரை வந்து எடுத்து அனுப்ப சொல்லியிருக்கேன். இப்போ தான் தொடர்பு கொண்டு சொன்னாங்க. நத்தத்தில் உள்ள தம்பி குவிங்கிற ஃபோன் அடிச்சு, ஆனால் இந்த மாதிரி முதல் பரிசு வென்றது நம்ம பார்த்திபண்ணே, நம்ம உறவு தான் முதல் பரிசு வென்றிருக்கானே அப்படின்னு வந்து ஒரு நற்செய்தியை சொன்னாப்புல. அவர் ஃபோனை வச்சு அடுத்து ஒரு 2 நிமிடங்கள் கூட ஆகலை, அடுத்து ஒரு ஃபோன் வருது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, அண்ணே நாங்கள் இந்த மாதிரி மஞ்சம்பட்டிலேருந்து பேசுகிறோம், இரண்டாவது காலை வந்து வெற்றி பெற்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உறவு தானே அப்படின்னு வந்து சொன்னாங்க. துளசிராம் அப்படின்ற இளைஞர்னு சொன்னாங்க. நீங்கள் பொண்ணு எடுத்த ஊருக்கு பக்கத்து ஊர் தானே அப்படின்னு அடையாளப்படுத்திட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இது போன்று எல்லா துறைகளிலும் நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து வெற்றி பெறணும். கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இந்த சமூகம் முன்னேறணும். தயவு செஞ்சு நம்ம இளைஞர்கள் மது பழக்கத்திலிருந்து வெளியில் வாங்க. ஏன்னா இப்போ இன்னைக்கு இந்த விழாவில் கலந்துருக்காங்க அப்படின்னா நம்ம வீரர்கள் வந்து எவ்வளோ ஒரு சிறப்போட்ட கலந்துருந்துருப்பாங்க அப்படின்றத பாருங்கள். அதனால் வந்து மது என்பது நம்ம அறவே ஒழிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம்.
தம்பி பார்த்திபனை வரவேற்கிறதுக்கு நாங்கள் நத்தான் வந்து கிளம்பிட்டேன். அதனால் இந்த வீடியோ வந்து நான் அந்த பாண்டி டிவியில் தான் போட போகிறேன். மூவேந்தர் மீடியாவில் அங்கே தம்பி பார்த்திபனை வரவேற்கக்கூடிய அந்த காணொலி வந்து நான் பதிவு செய்கிறேன். நாளைக்கு மஞ்சம்பட்டியில் போய் துளசிராமோட அவரோட வெற்றிக்கணி எப்படி பறிச்சார், அவரோட ஆர்வங்கள் என்ன அப்படின்றது வந்து நம்ம ஒரு நேர்காணல் எடுத்து கூடிய விரைவில் நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் போடுவோம். தற்போது இப்போ பார்த்திபனும் துளசிராமும் வெற்றி பெற்ற அந்த காணொலியை டிவியில் ஒளிபரப்பானியா அந்த காணொலி வந்து பதிவு செய்கிறேன், பாருங்கள். கூடிய விரைவில் நேரில் சந்தித்து அவர்களை ஒரு நேர்காணல் எடுப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வாரியாம் பாரு.
நத்தம் நத்தம் காந்திநகர் பையன்.
ம். ஆமா. ஒரு மாடு வித்தியாசத்துல இருந்தியா? இவனுக்கு மஞ்சம்பட்டிக்காரனுக்கு மஞ்சள் ரெண்டு மாடு இருந்தா அப்புறம்.
விடுங்க, ரெண்டு பேரும் நம்ம பையில தானே.
ஆமா, அப்புறம் ஒரு மாடு வித்தியாசத்துல வந்தாங்க. அப்புறம் இவன் போயிட்டான், 14 மாடு போயிட்டான்.
ஆமாம்,
சிறந்த காளைக்கான இரண்டாவது பரிசு சின்னப்பட்டியை சேர்ந்த திரு கார்த்திக்.
சின்ன பெட்டியா தெரியாம சொல்றாங்க.
சிறந்த காளைக்கான இரண்டாவது பரிசு சின்னப்பட்டியை சேர்ந்த கார்த்திக்.
சிறந்த காளை, காளைக்கு சொல்கிறாங்க.
சிறந்த காளையா?
இரண்டாவது சிறந்த காலை உரிமையாளருக்கு இரண்டாவது பரிசு அலங்கை பொன்குமார் சார்பாக வழங்கும் பசுவும் கன்று வழங்கப்படுகிறது. பாராட்டு சான்றிதழை மதுரை அமைச்சர் பெருமக்கள் தற்போது வழங்குவார். பாராட்டு கிடைக்க வழங்கி கார்த்தி இருக்கிறீங்களா?
அதுக்கு போனா ரெண்டாவது பரிசு எப்பயும்.
சிறந்த மாடுபிடி வீரருக்கான இரண்டாவது பரிசு மன்னம்பட்டியை சேர்ந்த திரு துளசிராம்.
துளசிராம் மஞ்சம்பட்டி கலந்துருக்கிட்ட இருக்கிறதானே.
ஆமா, கலந்துக்கிட்டு இருப்பில.
அது மாடு, அவர் இல்ல, அது மாடு சார், இது மாடுபிடி வீரர்.
இரண்டாவது பரிசாக
சாரி,
இரண்டாவது இரண்டாவது பரிசாக மாடுபிடி இரண்டாம் பரிசாக மதுரை பாண்டியன் மோட்டார்ஸ் வழங்கும் டிவிஎஸ் பைக் வழங்கப்படுகிறது.
சிறப்பு.
ஏப்பா சின்னமணி கார்த்தி பேர் யாருப்பா வாங்கினது? ஏய் அவன் பயங்கர சொல்லியிருக்காரா?
பாலமேடு ஜல்லிக்கட்டில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அது தொடர்பான காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
இளங்கி பட்டியா? என்னடா வேலை உனக்கு? பாலமேடா இன்னைக்கு வந்தோடனே பாலமேடு.
எடு எடு. ஏய் இன்னொன்னு எடு.
ஆறு பேர்.
இரு அப்படியே இரு.
ம்.
வீடியோ வணக்கம். இல்லை சேப்பில் வச்சுருக்கேங்க. எடுத்துட்டியா?
நீ போன, நீ போன. இந்த அண்ணன் அண்ணன் மட்டும் தள்ளிங்க.
ஏய் என்ன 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 அப்படியே என்ன தினேஷ் இருந்து நான் வரேன்.
எடுத்திருக்காங்க மகளே.
இந்த இருங்க, எடுத்து.
சொல்லுவார் ஆண்ட பரம்பரோட மாடு இன்னைக்கு அவுக்கப்படுது. கண்டிப்பா சொல்லுவார். நீ மாதிரி இல்லைன்னா ஒரு பெரிய பதிவா எழுதுவேன்.
நல்ல விஷயம் இந்த.
ஆண்ட பரம்பரை மாடு அவுக்கணும்ல.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் கொஞ்சம் வாங்க. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர்.